யார் பண்ணி கேட்கணுமா?
வெயில் அடிக்குது. சரி பார்த்த வெயில்ல உக்காந்து இருக்கிற பார்த்தா நாட்டா ஊருக்கே நாட்டா மாரி இருப்பேன்னு நினைக்கிறேன். சும்மா உக்காந்து இருக்கிற, அதனால உனக்கு பிடிக்கணும்னு தோணுச்சு நைனா.
நாயன் நாயன் தான்டா, நீதி நீதிடா.
நீதி நீதிடா.
ஏய் சின்ராசா, குட்றா வண்டியா.
ஆ விட்றா வண்டியா வாசல்ல பொங்க பானை வச்சாலும்
ம் எங்க போன வச்சாலும் தர்மம் தர்மம் தான்டா, தர்மம் தர்மம் தான்டா.
ஆ தர்ம தர்மம் தான், நீதி நீதி தான்.
ம் நீதி தான்டா.
சரி மாவட்டம் ஒன்றும் கிடையாது. ஐநூறுரூவா காசு கொடு. ஐநூறு பவுன் எடுத்து கூட்டுட்டான்னு சொல்றேன், ஐந்து ஐநூறு ரூபா காசு கட்ட தர மாட்டேன். என்ன கதை இது?
ஏய் என்ன சொன்ன உனக்கு ஐநூறு ரூபாய்?
என்னது?
சும்மா இன்னைக்கு வந்து கொடையை பிடிச்சிட்டு இந்த பந்தா காட்டுறாங்க வந்து.
ஆமா, சும்மா காந்து உன்னா கூட பிடிப்பாங்க.
நான் நான் நாட்டாம என் ஊர் நாட்டாமடா, ஒன்னே விட கூட்டான்.